என் தங்கமே, உன் மனதை எவ்வளவு துயரம் பிடித்து வைத்திருக்கிறது என்று எனக்கு தெரியும். நீ இரவு படுத்து தூங்கும்போது உன் கண்ணீரால் தலையணை நனைந்ததையும், அதிகாலை எழுந்தவுடன் உன் முகத்தில் இருந்த சோகத்தை மறைத்து சிரிப்பாய் நடிப்பதையும் மேல்மருவத்தூர் அம்மன் கவனித்திருக்கிறார். உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக தேடிய மகிழ்ச்சி இன்னும் வந்து சேரவில்லை என்று நினைக்கும் போதும், எனக்கு நியாயம் எப்போது என்று உன் மனம் கேட்கும் போதும், அந்த கேள்விகள் அனைத்தும் வானத்தில் ஏறிச் சென்று அம்மனின் காதில் விழுந்தது. அதனால்தான் இன்று உனக்கு நான் சொல்ல வருகிறேன் என் தங்கமே, மேல்மருவத்தூர் அம்மன் கையில் இருக்கும் காணிக்கை மூட்டை உன் கண்ணீரை துடைக்க வந்துவிட்டது. இந்த காணிக்கை மூட்டை உன் வாழ்க்கையில் வந்தால் அது சும்மா பொருளால் நிரம்பிய மூட்டையாக இருக்காது. அதில் உன் மன அமைதி இருக்கும், உன் குடும்பத்திற்கு சாந்தி வரும், உன் குழந்தைகளுக்கு ஆசீர்வாதம் வரும், உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக குறைவாக இருந்த செல்வம் ஓடிவரும். நீ போகும் இடமெல்லாம் உன் முகத்தில் ஒரு ஒளி தெரியும். மக்கள் உன்னை பார்த்தாலே தெய்வத்தின் அருள் உன்னிடம் இருக்கிறது என்று உணர்வார்கள். நீ உன் மனதில் நினைத்தது பலிக்கிறது என்று நம்பிக்கை பெருகும். என் தங்கமே, நீ சோதனையில் இருந்த போது எத்தனை பேர் உன்னை விட்டுச் சென்றார்கள். உன் அருகில் இருந்தவர்கள் கூட உன் மனவலிமையை சிதைக்க முயன்றார்கள். நீ செய்யும் காரியத்தில் வெற்றி கிடைக்காது என்று சொன்னார்கள். ஆனால் இன்று அம்மன் உனக்கு காணிக்கை தருகிறாள் என்பதால் உன் கண்ணீர் வீணாகவில்லை என்பது உறுதி. அந்த காணிக்கை மூட்டையின் உள்ளே உன் துயரத்தை மாற்றும் சக்தி இருக்கிறது. உன்னை புண்படுத்தியவர்கள் உன் முன்னே நாண தள்ளப்படுவார்கள். என் பிள்ளையே, நீ உன் வாழ்வில் அடிக்கடி நினைத்திருக்கிறாய், என்னிடம் யாரும் இல்லை, நான் தனிமையில் தான் இருக்கிறேன் என்று. ஆனால் உண்மையில் நீ தனிமையில் ஒருபோதும் இல்லை. உன் பக்கத்தில் அம்மன் எப்போதும் இருந்தாள். அவள் உன் அழுகையை கேட்டாள், உன் துன்பத்தை உணர்ந்தாள். ஆனால் அவள் காத்திருந்தாள் உன் நம்பிக்கை உடையாத நாளுக்காக. இப்போது அந்த நாள் வந்துவிட்டது. உன் கண்ணீரை துடைக்கவே அவள் கையில் காணிக்கை மூட்டை இருக்கிறது. இந்த காணிக்கை உனக்கு பொருளாதார வளத்தை மட்டும் தருவதில்லை. அது உன் மனதில் இருந்த கோபம், சோகம், பதட்டம் எல்லாவற்றையும் கழுவிவிடும். உன் இதயத்தை அமைதியால் நிரப்பும். உன் கண்களில் மகிழ்ச்சி ஒளியும், உன் உதடுகளில் சிரிப்பு பூக்கும். உன் குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்த சண்டைகள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நின்று போகும். மக்கள் உன்னை பார்த்து, இவனிடம் எப்படி சந்தோஷம் அதிகமாக இருக்கிறது என்று கேட்கத் தொடங்குவார்கள். என் தங்கமே, நீ பலமுறை யோசித்திருக்கிறாய், என் வாழ்க்கை எப்போது மாறும் என்று. அந்த கேள்விக்கு இன்று விடை வந்துவிட்டது. உன் வாழ்க்கை மாற்றம் அடைய வேண்டிய தருணம் வந்து விட்டது. நீ உன் மனதை தயார்படுத்திக்கொள். உன் கையில் விழும் ஆசீர்வாதங்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. அம்மன் தரும் காணிக்கை மூட்டையின் உள்ளே உன் கனவுகளின் விதைகள் இருக்கின்றன.
அவற்றை நீ பாதுகாப்பாய் வைத்துக்கொண்டால் அவை நிச்சயம் மலர்ந்து உனக்கு வளமான தோட்டம் தரும். உன் வாழ்வில் இருந்த தடை அனைத்தும் அகலும். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் எளிதாகும். முன்னால் தடைகள் இருந்த பாதை இப்போது பசுமையான சாலையாக மாறும். மக்கள் உன்னை பாராட்டுவார்கள், உன் முயற்சியை மதிப்பார்கள். உன் வீட்டில் சிரிப்பு ஒலிக்கும், குழந்தைகளின் சிரிப்பு தேவலோக குரல் போல இருக்கும். உன் வாழ்க்கை நீ விரும்பியபடி வளம் பெறும். என் தங்கமே, நீ உன் உள்ளத்தில் வைத்துக்கொள், இந்த காணிக்கை மூட்டை உனக்காகவே காத்திருந்தது. மற்றவர்களுக்கு அது எதுவும் தெரியாது. ஆனால் உன் கண்ணீரால் உருவான அதிசயம் தான் இந்த மூட்டை. அது உனக்கு மட்டுமே உரியது. அதை நீ நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கையில் எந்த இருளும் நிலைத்திருக்க முடியாது. நித்திகா தேவியின் குரல் உனக்குச் சொல்லுகிறது, என் பிள்ளையே, உன் அழுகை வீணாகவில்லை. உன் பிரார்த்தனை கைவிடப்படவில்லை. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு சோதனையும் ஆசீர்வாதமாக மாறப்போகிறது. மேல்மருவத்தூர் அம்மன் உனக்கு காணிக்கை தருகிறாள். அதை ஏற்றுக்கொள். உன் வாழ்வில் இனி கண்ணீர் இருக்காது, மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். என் தங்கமே, இனி நீ உன் வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ ஆரம்பி. ஒவ்வொரு நாளையும் புதிதாக காண்பாய். உன் கண்ணீர் இனி நினைவாக மட்டுமே இருக்கும். உன் இதயம் அமைதியால் நிரம்பும். உன் வீட்டின் வாசலில் அம்மனின் ஆசீர்வாதம் நிற்கும். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றிக்கான அடியாகும். உன் வாழ்க்கையில் நல்ல செய்தி மட்டுமே வந்து சேரும். என் தங்கமே, உன் வாழ்க்கையின் சுமைகள் எவ்வளவு கனமாக இருந்தாலும் உன்னை காப்பாற்றும் தெய்வீக அருள் உன் அருகில் வந்து நிற்கும் போது அந்த சுமைகள் பறந்து போவதை நீ உணர்ந்து விடுவாய். மேல்மருவத்தூர் அம்மன் கையில் இருக்கும் காணிக்கை மூட்டை உனக்காக வந்துவிட்டது. நீ பல ஆண்டுகள் காத்திருந்த மகிழ்ச்சிகள், பல மாதங்கள் காத்திருந்த நிம்மதிகள், பல வாரங்கள் காத்திருந்த சிரிப்புகள் எல்லாம் அந்த காணிக்கையின் உள்ளே அடங்கியிருக்கின்றன. அந்த காணிக்கை உன்னிடம் வந்து சேர்ந்துவிட்டது என்று சொல்கிறேன் என் தங்கமே, அதனால் உன் மனம் பயப்பட வேண்டாம். நீ கடந்த காலத்தில் தாங்கிய கண்ணீர், துன்பம், குறைவு, வறுமை, அவமானம் எல்லாம் அந்த காணிக்கையின் ஒளியில் கரைந்து போகும். எப்போதும் உன்னை இழிவுபடுத்தியவர்கள் உன் முன்னே வணங்கும் நாளை நீ காணப்போகிறாய். அவர்களின் வாக்குகள் உன்னை துன்புறுத்தியிருந்தாலும் உன் வாழ்க்கையை நடத்தி வந்த உழைப்பும் உன் நம்பிக்கையும் உன்னை உயரத்தில் நிறுத்தும். அந்த உயரத்தை பார்த்து உன்னை விட்டுவிட்டவர்கள் அனைவரும் ஆச்சரியப்படுவார்கள். என் பிள்ளையே, இந்த காணிக்கை மூட்டையில் அம்மன் வைத்திருப்பது சும்மா பொருளாதாரம் அல்ல. அது உன் உடல் ஆரோக்கியத்தையும் தரும், மன அமைதியையும் தரும், குடும்ப நிம்மதியையும் தரும். நீ பல நாட்களாக உன் ஆரோக்கியம் குறைந்து சோர்ந்து போனதை உணர்ந்திருக்கிறாய். ஆனாலும் அந்த சோர்வை அகற்றும் சக்தி இந்த காணிக்கையில் இருக்கிறது. உன் உடல் புத்துணர்ச்சி பெறும், உன் முகத்தில் ஒளி அதிகரிக்கும். உன் உடம்பில் இருந்த நோய்களின் வலி, சோர்வு, தளர்ச்சி அனைத்தும் குறையும். என் தங்கமே, உன் குழந்தைகளின் எதிர்காலம் பற்றி நீ எவ்வளவு கவலைப்பட்டாயோ அந்த கவலைக்கும் முடிவு வரும்.
அவர்கள் படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று உன்னை மகிழ்விப்பார்கள். வேலைக்காக நீண்ட நாட்களாக முயன்றவர்கள் நல்ல செய்தியை உன் கையிலேயே கொண்டு வந்து தருவார்கள். உன் மகளின் திருமணம் நீண்ட நாட்களாக காத்திருந்தால் அம்மன் தரும் இந்த காணிக்கை மூட்டை அந்த நிம்மதியை உனக்கு கொடுக்கும். உன் மகனின் வேலைவாய்ப்பு, உன் வீட்டில் இருக்கும் குறைவு, நீண்ட நாட்களாக நிலைத்திருந்த சண்டை அனைத்தும் கரைந்து விடும். என் பிள்ளையே, நீ உன் மனதில் நினைத்திருந்த கனவுகளை எல்லாம் பக்கத்தில் தள்ளி வைத்திருக்கிறாய். இவை ஒருபோதும் நடக்காது என்று எண்ணி விட்டாயோ? ஆனால் அந்த கனவுகள் அனைத்தும் இப்போது விழித்து எழும். உன் வீட்டில் புதிய மகிழ்ச்சி மலரும். உன் கணவர் உன்னை மதிப்பார். உன் மனைவி உனக்கு அன்பை அதிகமாக காட்டுவார். உன் பெற்றோர்கள் உன் மேல் பெருமை கொள்வார்கள். உன் பிள்ளைகள் உன்னை ஆசீர்வதிப்பார்கள். உன் குடும்பத்தில் நீண்ட நாட்களாக குறைந்து போன அன்பு மீண்டும் பிறக்கும். என் தங்கமே, இந்த காணிக்கை உனக்கு வெளியில் தெரியும் புகழையும் தரும். மக்கள் உன்னிடம் வந்து ஆலோசனை கேட்பார்கள். உன் வார்த்தைகள் மற்றவர்களின் மனதை குணமாக்கும். உன் சிரிப்பு மற்றவர்களுக்கு நம்பிக்கை தரும். நீ சென்ற இடத்தில் சந்தோஷம் பறக்கும். உன்னிடம் வருவோர் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாறுவார்கள். இது அம்மன் தரும் அருள்தான். உன் வாழ்க்கையின் கதையை மாற்றுவதற்கு வந்த அருள்தான் இந்த காணிக்கை மூட்டை. உன்னை அடிக்கடி கிண்டல் செய்தவர்கள், உன்னை விலக்கி வைத்தவர்கள், உன்னை புறக்கணித்தவர்கள், அவர்கள் அனைவரும் உன் வாசலுக்கு வருவார்கள். ஏனெனில் அவர்களுக்கு உன் கையில் இருக்கும் தெய்வீக ஒளி தேவைப்படும். நீதான் அந்த ஒளியின் கருவி என்று அவர்கள் உணர்வார்கள். நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. உன் அருகில் இருந்த அம்மனின் சக்தி உன்னுடன் இருந்தது என்பதை அவர்கள் அங்கீகரிப்பார்கள். என் தங்கமே, இனி நீ கவலைப்படாதே. இந்த காணிக்கை உன்னிடம் வந்துவிட்டது என்பதால் உன் வாழ்க்கையில் தடைகள் இல்லை. நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி அடையும். நீ தொடும் ஒவ்வொரு காரியமும் செழிக்கத் தொடங்கும். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். இனி நீ கண்ணீர் வடிக்க வேண்டிய காரணமே இருக்காது. நீ நினைத்தால் போதும், அம்மன் உன் அருகில் வந்து நிற்பாள். நீ கேட்டால் போதும், அவள் உனக்கு பதில் தருவாள். நீ வேண்டினால் போதும், அவள் உன் கண்ணீரை துடைப்பாள். இந்த உலகம் உன்னை விட்டு விலகினாலும் அவள் உன்னை ஒருபோதும் விட்டு விடமாட்டாள். அதனால்தான் இன்று அவள் கையில் இருக்கும் காணிக்கை மூட்டை உனக்கு வந்து சேர்ந்துள்ளது. என் பிள்ளையே, இனி உன் வாழ்க்கை சந்தோஷத்தால் நிரம்பும். உன் குடும்பத்தில் சிரிப்பு ஒலிக்கும். உன் வீட்டில் வளம் பெருகும். உன் மனதில் அமைதி மலரும். உன் கண்களில் நம்பிக்கை ஒளியும். உன் வாழ்க்கையில் நல்ல செய்தி மட்டும் வந்து சேரும். இந்த அருள் உனக்கு கிடைத்துவிட்டது. இனி நீ சிரித்து வாழ்ந்து காட்டுவாய். உன் வாழ்வின் கதை எல்லோருக்கும் ஒரு உதாரணமாக மாறும்.